National Arogya Expo and AYUSH Conclave. So January 9லேருந்து 12 வரைக்கும் சென்னை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட், பாபுஜி மெமோரியல் ஆசிரம், மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்.
வெனிசுவேலாவோட ஆயில் டேங்கர்ஸை கைப்பற்றுறாங்க. 2 ஆயில் டேங்கர்ஸை கைப்பற்றிடுறாங்க. வெனிசுவேலா பெரிய அளவில் எண்ணெயை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ ஆயில் டேங்கர்ஸ்லாம் நீங்கள் கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வர்த்தகம் அங்கே நடக்காது. அப்போ வெனிசுவேலாவுக்கு ரெவன்யூவும் இருக்காது. அப்புறம் அந்த அந்த இடத்துக்கு போகிறாங்க. கடைசியாக என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக மடூரோவை அவங்க கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக நடந்தது கிட்னாப் தான். அவரை மடூரோவை கிட்னாப் பண்ணிடுறாங்க. வெனிசுவேலால பெரிய அளவுக்கு எண்ணெய் வளங்கள் இருக்கு. குறிப்பா ஹெவி க்ரூடும்பாங்க. இப்போ அமெரிக்காவில் கிடைக்கக்கூடிய எண்ணெய்கள்லாம் பார்த்தோம்னா லைட் க்ரூடும்பாங்க. இது ஹெவி க்ரூடு, ஒரு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதை ரிஃபைன் பண்றது கஷ்டம். ஹியூகோ சாவேஸ் வெனிசுலாவோட பிரசிடென்ட்டாக இருக்கும்போது அமெரிக்கன் ஆயில் கம்பெனிஸ் அங்கே வெனிசுவேலால நிறைய இருக்காங்க. குறிப்பாக ஷெவ்ரான் அப்படின்ற பெரிய ஒரு நிறுவனம், அதே மாதிரி எக்ஸான் மொபைல், அந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் அங்கே இருக்காங்க. ஹியூகோ சாவேஸ் எப்படி பார்க்குறாருன்னா, நம்ம வளங்களை இவங்க திருடுறாங்க, ஸோ நம்ம மக்களுக்கு வர வேண்டிய பணம் நமக்கு வரமாட்டேங்குது, அமெரிக்கா எல்லாத்தையும் சுட்டிட்டு போறாங்க, ஸோ இந்த நிறுவனங்களை நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும். ஸோ அதனால என்ன பண்றாரு, கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு கீழே இந்த நிறுவனங்கள் கொண்டு வராரு. கவர்மெண்ட் மேஜர் ஸ்டேக் ஹோல்டரா மாறுறாங்க. ஸோ அந்த சைடில் பார்த்தோம்னா நிறைய ஆயில் ரிஃபைனரிஸ் இருக்கு. குறிப்பாக நான் சொன்ன இந்த ஹெவி க்ரூடை ரிஃபைன் பண்றதுக்கான ஆயில் ரிஃபைனரிஸ்லாம் இருக்கு. டெக்ஸஸ் இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா நிறைய ஆயில் ரிஃபைனரிஸ் இருக்கு. ட்ரம்ப் அதையும் பேசுறாரு. ஆனா ரொம்ப ஓப்பனா ஆயில் ஆயில் ஆயில்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த எண்ணெய் தான் என்னோட டார்கெட்ன்றதை அவர் மறைக்கவே இல்லை. ரொம்ப ஓப்பனா ஆயில் தான் நான் ஃபோக்கஸ் பண்றேன், அங்க இருக்கக்கூடிய எண்ணெயை நாங்கள் எடுக்க போறோம், அங்க நாங்க நிறைய செலவழிக்க போறோம் பணத்தை, பட் அதை ஆயில் வழியா நாங்க திரும்ப எடுத்துருவோம். Modi he's a good guy அப்படின்ற எப்போ மாதிரி அப்படி ஆரம்பிக்கிறாரு, ஹீஸ் அ குட் கை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மோடிக்கு தெரியும் நான் சந்தோஷமா இல்லை அப்படின்ற விஷயம் தெரியும், ஸோ என்னை சந்தோஷப்படுத்தணுன்றதும் அவருக்கு தெரியும் அப்படின்ற ஆங்கிள் பேசுறாரு. கடைசியில ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய எண்ணெய் வாங்கினாங்கன்னா இன்னும் நிறைய டேரிஃப்ஸை போடுவோன்றதையும் அவர் பேசுறாரு. ஸோ ஒரு மிரட்டலும் பார்த்தோம்னா அந்த இடத்துல இருக்கு. அந்த அம்பாசிடர் பேசி எடுத்து டேரிஃபை கம்மி பண்ற முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. இந்தியன் கவர்மெண்ட் அந்த முயற்சியில தான் இருக்காங்க, இந்த டேரிஃப்ஸை எப்படி கம்மி பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ட்ரம்ப்போட போய் சண்டை போட்டோம்னா ட்ரம்ப் கோவப்பட்டு வேற ஏதாவது பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு தெரியல. இந்த டேரிஃப்ஸ் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தானே.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் தமிழ் தடம் ஊடகத்தின் ஆசிரியரும் ஊடகவியலாளருமான திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கா? இனி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
மகிழ்ச்சி. இப்போது பார்த்துருப்போம், உலக அளவில் நடக்கிற பல விஷயங்களை குறித்து நீங்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வீடியோஸ் நான் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் வெனிசுலாவுடைய அதிபரை வந்து இன்றைக்கி நாடு கடத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பேசப்படுற பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாடு வந்து உலக அரசியலை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர ஒரு மாநிலமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் இடதுசாரிகள் வந்து இன்றைக்கி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அமெரிக்க தூதரகத்தை முற்றுகையிட்டு அவர் அந்த மாதிரி பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு. ஆக்சுவலி நடக்கிறது என்ன கேப்ரியல், எதனால் இந்த மாதிரி நடந்திருக்குது, இது நாடு கடத்தப்பட்டிருக்கிறாரு, அதோட பின்னணி என்ன?
கொஞ்ச நாட்களாகவே, சில மாதங்களாகவே அமெரிக்காவை பொறுத்தளவில் வெனிசுவேலா மேலே நிறைய அழுத்தங்கள் போட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் மாதங்கள்னு சொல்கிறத விட பல ஆண்டுகளாக போட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த சமீப நாட்களாக பார்க்கும்போது மடூரோவோட ஆட்சியை முடிவு கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அமெரிக்கா வந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வெனிசுவேலா இருந்து வரக்கூடிய கப்பல்களை குறி வச்சு அடிக்கிறாங்க. நிறைய கப்பல்களை மூழ்கடிக்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் அதில் இறக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றதுக்கு அவங்க ஜஸ்டிஃபிகேஷனாக சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த போதைப் பொருட்கள்லாம் கடத்திட்டு வராங்க, ஸோ அமெரிக்காவுக்குள்ள இந்த போதைப் பொருட்கள்லாம் கொண்டு வராங்க, அதனால நாங்கள் குறிப்பாக அந்த கப்பல்களை மூழ்கடிச்சோம் அப்படின்னு ஒரு சாக்கு போக்கு அமெரிக்கா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அழுத்தத்தை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அமெரிக்காவோட பெரிய கப்பல் படையை அங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. குறிப்பாக அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியரை அங்கே போய் நிப்பாட்டுறாங்க. ஜெரால்ட் ஆர் ஃபோர்டு அப்படின்ற அமெரிக்காவோட பிக்கெஸ்ட் ஏர்கிராஃப்ட் கேரியர். ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்றது ஒரு பெரிய ஒரு பவரை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதை நிப்பாட்டுறாங்க. அப்போ என்ன எல்லாம் எதிர்பார்த்தாங்கன்னா, போர் நடக்க போகுது, அமெரிக்கா வெனிசுவேலாவை ஆக்கிரமிக்க போறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு ஓரளவுக்கு படைகளும் அந்த பகுதியில் உண்டு. கரேபியன் சைடில் பூட்டோரிக்கோலெல்லாம் அவங்களுக்கு நிறைய இராணுவ வீரர்கள், மிலிட்ரி பேஸ்லாம் உண்டு. ஸோ மேபி ஆக்கிரமிக்க போறாங்களோ அப்படின்ற மாதிரி பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போறாங்க. வெனிசுவேலாவோட ஆயில் டேங்கர்ஸை கைப்பற்றுறாங்க. 2 ஆயில் டேங்கர்ஸை கைப்பற்றிடுறாங்க. வெனிசுவேலா பெரிய அளவுல எண்ணெயை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ ஆயில் டேங்கர்ஸ்லாம் நீங்க கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வர்த்தகம் அங்கே நடக்காது. அப்போ வெனிசுவேலாவுக்கு ரெவன்யூவும் இருக்காது. அப்புறம் அந்த அந்த இடத்துக்கு போறாங்க. கடைசியா என்ன பண்றாங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியா மடூரோவை அவங்க கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக நடந்தது கிட்னாப் தான். அவரை மடூரோவை கிட்னாப் பண்ணிடுறாங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அழுத்தங்கள் போட்டு கடைசியில் மடூரோவை அவங்க கிட்னாப் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க, உங்கள் ஃபேமிலியோட தப்பிச்சு ஓடிருங்கன்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ரூபியோ, மார்க்கோ ரூபியோ அதை ஓப்பனாகவே சொல்றாரு, நாங்கள் மடூரோவுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தோம், அவர் அந்த ஆப்ஷனை ஏற்றுக்கல, ஸோ அதனால ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் போய் கிட்னாப் பண்ணிட்டோம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. காரணம் என்ன, ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள், எல்லாருக்குமே தெரியும், எண்ணெய் தான்.
வெனிசுவேலால பெரிய அளவுக்கு எண்ணெய் வளங்கள் இருக்கு. குறிப்பா ஹெவி க்ரூடும்பாங்க. இப்போ அமெரிக்கால கிடைக்கக்கூடிய எண்ணெய்கள்லாம் பார்த்தோம்னா லைட் க்ரூடும்பாங்க. இது ஹெவி க்ரூடு, ஒரு மாதிரி கொஞ்சம் ஹார்டா இருக்கும். அது இதை ரிஃபைன் பண்றது கஷ்டம். ஆனா அமெரிக்கால இந்த ஹெவி க்ரூடை ரிஃபைன் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இப்போ வெனிசுவேலா கிட்ட நிறைய எண்ணெய் இருந்தாலும் அதை பெருசா அவங்க யூஸ் பண்ணல. ஓவரால் மார்க்கெட்ல 1% தான் வெனிசுவேலால இருந்து வருது ஆயில் மார்க்கெட்ல. ஸோ அந்த வகையில அமெரிக்காவுக்கு இந்த எண்ணெயோட தேவை இருக்கு.
என்ன தேவைன்னா எண்ணெய் தேவை, அந்த மாதிரி வாங்க ஒப்பந்தம் பண்ணுறான்னு கேட்கலாம். அதுக்காக ஒரு நாட்டின் அதிபரை தூக்கி கடத்துறதா?
அவங்களுக்கு கம்ப்ளீட்டா அந்த ஆயிலோட சப்ளையை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஹியூகோ சாவேஸ்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தார். மடூரோவுக்கு முன்னாடி ஹியூகோ சாவேஸ் இருந்தார். 2000கள்ல அவர் இருந்தார். இன்ஃபேக்ட் ஹியூகோ சாவேஸ் தான் மடூரோவை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தது. ஹியூகோ சாவேஸுக்கு ரைட் ஹேண்டா மடூரோ இருந்தார் அந்த காலகட்டத்தில். ஹியூகோ சாவேஸ் ஒரு லெப்டிஸ்ட், அவர் இடதுசாரி சித்தாந்தத்தை பார்வையை கொண்டவர். அவர் அமெரிக்காவுக்கு எதிராக ரொம்ப அக்ரஸிவா செயல்பட்ட ஒரு மனிதர். ஹியூகோ சாவேஸ் வெனிசுலாவோட பிரசிடென்டா இருக்கும்போது அமெரிக்கன் ஆயில் கம்பெனிஸ் அங்க வெனிசுவேலால நிறைய இருக்காங்க. குறிப்பா ஷெவ்ரான் அப்படின்ற பெரிய ஒரு நிறுவனம், அதே மாதிரி எக்ஸான் மொபைல், அந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் அங்க இருக்காங்க. ஹியூகோ சாவேஸ் எப்படி பாக்குறாருன்னா, நம்ம வளங்களை இவங்க திருடுறாங்க, ஸோ நம்ம மக்களுக்கு வர வேண்டிய பணம் நமக்கு வரமாட்டேங்குது, அமெரிக்கா எல்லாத்தையும் சுட்டிட்டு போறாங்க, ஸோ இந்த நிறுவனங்களை நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும். ஸோ அதனால என்ன பண்றாரு, கவர்மெண்ட் கண்ட்ரோலுக்கு கீழே இந்த நிறுவனங்கள் கொண்டு வராரு. கவர்மெண்ட் மேஜர் ஸ்டேக் ஹோல்டரா மாறுறாங்க. ஸோ 40% இந்த நிறுவனங்கள் கையில் இருக்கும், 60% கவர்மெண்டோட கண்ட்ரோலுக்கு கீழே வரும். ஸோ ஆயில் ப்ரொடக்ஷன் இந்த விஷயங்கள்லாம் தீர்மானிக்கிறது இந்த அரசா இருக்கும், வெனிசுவேலா அரசா இருக்கும். இந்த ப்ரொபோசலை முன்வைக்கும் போது அமெரிக்க நிறுவனங்கள் நிறைய பேர் அதை ஏத்துக்கல. ஷெவ்ரான் அப்படின்ற ஒரு கம்பெனி சொன்னல, அவங்க மட்டும்தான் ஏத்துக்கிறாங்க, மற்ற நிறுவனங்கள்லாம் ஏத்துக்கல. ஸோ அவங்களாம் என்ன பண்றாங்க, வெளியேற்றப்படுறாங்க, வெனிசுவேலால இருந்து வெளியேற்றப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சட்ட ரீதியாக அதை எதிர்கொள்றாங்க. வேர்ல்ட் பேங்கோட ஹெல்ப் எல்லாம் யூஸ் பண்ணி அழுத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் காம்பன்சேஷன்லாம் வெனிசுவேலா கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த முதலீடெல்லாம் வேஸ்ட் ஆகுதுல்ல. ஸோ ஓரளவுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் முழு காம்பன்சேஷனும் கொடுக்கல. ஆனால் அந்த ஷெவ்ரான் அப்படின்ற அந்த கம்பெனி பார்த்தோம்னா அங்கேயே இருக்காங்க, இப்போ வரைக்கும் அவங்க இருக்காங்க. ஸோ அதுதான் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இப்போ அமெரிக்கா அவங்க மேல பொருளாதார தடையெல்லாம் போடும்போதும் இந்த ஷெவ்ரான் அப்படின்ற அந்த நிறுவனம் பார்த்தோம்னா இன்னும் வெனிசுவேலால இருந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்போ வந்து இந்த இண்டஸ்ட்ரியை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா பார்க்குறாங்க.
வளக்கொள்ளைக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு நாடுகள் மீதான நாட்டு மீதான தாக்குதலாக எடுத்துக்கணுமா?
இது சிம்பிளான ஒரு விஷயம், அதுதான் ஓப்பனா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா உள்ளதுலேயே எண்ணெய் வளங்கள் உள்ளதுலேயே அதிகமாக யார்கிட்ட இருக்குன்னா வெனிசுவேலா கிட்ட தான் இருக்கு. அவங்க அதை பெருசா யூஸும் பண்ணல. ஆனா அவங்க கிட்ட கூடிய ஒரே சிக்கல் என்னன்னா, வெனிசுவேலா கிட்ட டெக்னாலஜி இல்லை, பெருசா டெக்னாலஜியும் இல்லை, அந்த எண்ணெய் வளங்களை வெளியெடுக்கிறதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா அதுக்கெல்லாம் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கான கெப்பாசிட்டியும் வெனிசுவேலா கிட்ட இல்லை. பட் ஆனா நிலத்துக்கடியில நிறைய எண்ணெய் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த ஹெவி க்ரூட் இருக்கு. ஹெவி க்ரூடு ரிஃபைன் பண்றது சாதாரண விஷயம் இல்லை, அதை ரிஃபைன் பண்றதும் கஷ்டம்.
அதுக்கான அமெரிக்கா கிட்ட எல்லா விதமான முதலீடு இருக்குது, டெக்னாலஜி இருக்கு.
அமெரிக்கால குறிப்பா அந்த கல்ஃப் கோஸ்ட்டும்பாங்க, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ இருக்க, இப்போ கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்றாங்க ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம். அந்த சைட்ல பார்த்தோம்னா நிறைய ஆயில் ரிஃபைனரிஸ் இருக்கு. குறிப்பா நான் சொன்ன இந்த ஹெவி க்ரூடை ரிஃபைன் பண்றதுக்கான ஆயில் ரிஃபைனரிஸ்லாம் இருக்கு. டெக்ஸஸ் இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னா நிறைய ஆயில் ரிஃபைனரிஸ் இருக்கு. ஸோ அவங்களுக்கு இது தேவை. அவங்களுக்கு இங்க இருந்து க்ரூட் ஆயில் கிடைச்சாதான் அங்க அந்த ஆயில் ரிஃபைனரிஸ்லாம் ப்ராப்பரா ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ அமெரிக்காவுக்கு அந்த தேவை இருக்கு. குறிப்பாக அந்த ஷெவ்ரான் அந்த நிறுவனம் சொன்னேன்ல, அவங்க அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹெவி க்ரூடை எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அங்க அமெரிக்கன் ரிஃபைனரிஸுக்கு அங்க அனுப்புறாங்க. ஸோ இதுதான் ட்ரம்ப்போட பிளான். ட்ரம்ப்பை பொறுத்தளவுல இந்த சிக்கல் அவருக்கு இருக்கு. ஸோ அதை சரி பண்ணணும்னு பாக்குறாரு. அது போக அமெரிக்காவோட இன்னொரு பெரிய ஒரு கன்சர்ன் என்னன்னு பார்த்தோம்னா, வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்ல தான் இப்ப வெனிசுவேலா இருக்கு. இப்ப பார்த்தோம்னா வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்ல ரெண்டு கண்டங்கள் இருக்கு, நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா இருக்கு. வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும். அங்க சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸோ ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸோ இருக்கக்கூடாது. மன்ரோ டாக்டரின் அப்படின்ற ஒரு பாலிசி இருக்கு. ஏறக்குறைய 200 இயர்ஸ்க்கு முன்னாடி அமெரிக்கால கொண்டு வரப்பட்ட பாலிசி. அந்த பாலிசியோட பேஸே என்னன்னா, வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் அந்த ரெண்டு கண்டங்கள்லையும் அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் இருக்கணும், மற்றவங்களோட ஆதிக்கத்தை உள்ள அனுமதிக்க கூடாதுன்றதான் அந்த பாலிசியோட பேஸு. இப்ப திரும்பவும் அந்த மன்ரோ டாக்டரினை வெளில கொண்டு வராங்க. ஸோ வெனிசுவேலா சைனாவோட க்ளோஸ் ஆகுறாங்க, சைனாவோட க்ளோஸ் ஆகுறாங்க, நிறைய எக்ஸ்போர்ட் பண்றாங்க, நிறைய இம்போர்ட் பண்றாங்க. சைனாவோட வெனிசுவேலா நெருங்குறது நமக்கு நல்லது இல்லை. டிஃபென்ஸ் ரீதியாகவும் சைனா வெனிசுவேலாவுக்கு உதவுறாங்க. ஸோ அப்ப சைனாவோட ஆதிக்கம் வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியருக்கு வரக்கூடாதுன்னா அங்கேயும் நம்ம வெனிசுவேலாவை நெருக்கணும், அலோவ் பண்ணக்கூடாது. நம்ம கண்ட்ரோலை மீறி இவங்க சைனா கிட்ட க்ளோஸ் ஆகுறாங்கன்னா லீடர்ஷிப்பை தூக்கிடலாம். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஆனா இப்ப என்னன்னா, நான் சொன்ன மாதிரி ட்ரம்ப்புக்கு அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை சுரண்டணுன்ற விருப்பம் இருக்கு. அவர் பேசும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற அமெரிக்க ஜனாதிபதிகள்லாம் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடும் போது உண்மையான நோக்கத்தை ரொம்ப ஓப்பனா பேச மாட்டாங்க. நாங்க ஜனநாயகத்தை சரி பண்றதுக்காக போறோம், மக்களுக்காக நாங்க போறோம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ட்ரம்ப் அதையும் பேசுறாரு. ஆனா ரொம்ப ஓப்பனா ஆயில் ஆயில் ஆயில்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த எண்ணெய் தான் என்னோட டார்கெட்ன்றதை அவர் மறைக்கவே இல்லை. ரொம்ப ஓப்பனா ஆயில் தான் நான் ஃபோக்கஸ் பண்றேன், அங்க இருக்கக்கூடிய எண்ணெயை நாங்க எடுக்க போறோம், அங்க நாங்க நிறைய செலவழிக்க போறோம் பணத்தை, பட் அதை ஆயில் வழியா நாங்க திரும்ப எடுத்துருவோம், ஆட்சி மாற்றம் வரும், நாங்க நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவோம், பட் போட்ட பணத்தை நாங்க திரும்ப எடுத்துருவோம், ஏன்னா நிறைய எண்ணெய் இருக்குன்றாரு அவர். ஸோ ரொம்ப ஓப்பனா பிசினஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ட்ரம்ப் பார்த்தோம்னா இந்த விஷயங்களை அவரு பேசுறாரு. ஆனா ட்ரம்ப்புக்கு இப்ப சிக்கல் என்னன்னா, அமெரிக்க நிறுவனங்கள் வெனிசுவேலாவுக்கு போறதுக்கு தயங்குறாங்க.
ஏன் வெனிசுலா மக்கள் இப்போ போராட துவங்கி இருக்கிறாங்க. அங்கங்க போராட்டங்கள், கலவரங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எப்படி அவ்வளவு எளிமையா, அவ்வளவு சாதாரணமா ஒரு நாட்டுக்குள்ள போய் அவங்க அதை பண்ண முடியும்? இன்னைக்கு அவங்க அங்க இருக்கிற இளைஞர்களுடைய பேட்டியெல்லாம் நான் பார்க்கறேன். அப்போ அவங்க சொல்றாங்க, பல நைஜீரியா நடந்த மாதிரி மற்ற நாடுகள் நடந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, நம்ம இந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு லெப்டிஸ்டா நாடுகள் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு இலகுவா பண்ண முடியுமா அதை?
ஒரு விஷயம் என்னன்னா, லட்டின் அமெரிக்கன் நேஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேருக்கு அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு பார்வை தான் உண்டு. அது நியாயமும் கூட. ஏன்னா அமெரிக்காவும் அவங்கள சுரண்டக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா இங்க சிக்கல் என்னன்னா, மடூரோவுக்கும் பெரிய செல்வாக்கு கிடையாது. ஏன்னா அவர் ஒரு சர்வாதிகாரி தான். ஒன்று, அவர் ஒரு சர்வாதிகாரி. ரெண்டாவது, நாட்டையும் அவர் ஒழுங்கா நிர்வாகம் பண்ணல. சாவேஸ் இருக்கும்போது ஓரளவுக்கு சூழல் கரெக்டா இருந்தது. நான் சொன்ன மாதிரி சாவேஸ் நேஷனலைஸ் பண்றாரு. நேஷனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் பொருளாதாரமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது. அது காரணம் என்னன்னா, சாவேஸ் உயிரோட இருக்கும்போது பெட்ரோல் பிரைஸ் ரொம்ப அதிகமா இருந்தது. பெட்ரோல் பிரைஸ் ஹையா இருக்கும்போது வெனிசுவேலாவுக்கு நிறைய பணம் வரும்.
ஓகே,
ஸோ அந்த பணத்தை யூஸ் பண்ணி ஓரளவுக்கு மக்கள் நலத்திட்டங்கள் இதெல்லாம் பண்ணி எடுத்து மேனேஜ் பண்றாரு.
மேனேஜ் பண்ணுவாங்க.
ஆனா மடூரோ வந்ததுக்கு அப்புறம் ஆயில் பிரைஸ் கம்மியாகுது. அதனால மடூரோவுக்கு சரியா சிஸ்டமா ரன் பண்ண முடியல. ஸோ மடூரோவுக்கு எதிரான பெரிய ஒரு கொந்தளிப்பும் மக்கள் மத்தியில இருக்கு. இப்போ ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷனை யாருமே அங்கீகரிக்கல. ரஷ்யா மாதிரி தான் அங்க எலெக்ஷன்ஸ்லாம் ஃபேரா நடக்கிறது கிடையாது, எதிர்கட்சிகள் முடக்கப்படுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வெனிசுவேலால இருந்து ஏறக்குறைய 7-8 மில்லியன் மக்கள் அகதிகளா வெளியே போயிருக்காங்க. அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, வெனிசுவேலால வாழ்வாதாரம் இல்லை. ஸோ ட்ரம்ப் அதையும் ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறார். வேணும்னே இந்த மாதிரி ஆட்களெல்லாம் அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க இவங்க. அவங்க வேணும்னு அனுப்புறது இல்லை, ஏன்னா அங்க ஏழ்மை இருக்கு, அதெல்லாம் தப்பிக்கிறதுக்காக எல்லாம் அமெரிக்காவுக்குலாம் தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனா வெனிசுவேலால சூழல் சரியில்லைன்றது அது காட்டுது. ஸோ மடூரோ வந்து பெரிய, அவர் கையில ஒன்றும் பெரிய திட்டம்லாம் இல்லை. ரெண்டாவது கரப்டான ஒரு இண்டிவிஜுவலும் கூட தான். அவரை சுத்தி ஒரு இந்த அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களெல்லாம் பார்த்தோம்னா அவங்க ஃபேமிலியை பேஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்றது, அவங்க ஃபேமிலிக்கு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. அவரோட ஒய்ஃப் தான், அவங்க ஒய்ஃபுக்கும் பார்த்தோம்னா இந்த பிசினஸ் சைட்ல பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றாங்க. யூஸ்வலாக பொலிட்டிஷியன்ஸ் தானே பண்ணுவாங்க, பொலிட்டிஷியன்ஸ் அரசியலை பார்ப்பாங்க, பேக்ரவுண்ட்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த பிசினஸ் ஆங்கிள்லாம் பார்த்துப்பாங்க. ஸோ அங்கேயும் பார்த்தோம்னா மடூரோட ஒய்ஃபுக்கும் பெரிய ஒரு ரோல் உண்டு. ஸோ அதனால அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி வெனிசுவேலா கூடிய மக்கள் இது விரும்ப மாட்டாங்க, அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடு உள்ள வருது. ஆனாலும் மடூரோவுக்கும் பெரிய செல்வாக்கு இல்லைங்க. இது நான் வந்து அமெரிக்காவை ஜஸ்டிஃபை பண்றதுக்காக நான் சொல்ல வரல. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தளவுல இன்னொரு நாட்டுக்குள்ள போய் அவங்க தலைவரை தூக்குறதுக்கான எந்த உரிமையும் அவங்களுக்கு கிடையாது. மடூரோ சரியில்லைன்னா அந்த மக்கள் முடிவு பண்ணலாம், மடூரோவை வச்சுக்கலாமா, அவரோட அதிகாரத்தை முடிவு கொண்டு வரலாமான்றது அமெரிக்காவோட வேலை இல்லை. பட் என்னோட பாயிண்ட் என்னன்னா, மடூரோவும் பெரிய செல்வாக்கான ஒரு லீடர்லாம் கிடையாது.
ஐநா இதை வந்து எப்படி பார்க்குறாங்க? அதே சமயம் இந்தியா போன்ற நாடுகள், இப்போ அமெரிக்கா இந்த செயல்பாடு குறித்து இந்தியா பேசும்போது அமெரிக்கான்ற வார்த்தையவே பயன்படுத்தாம ரீசன்ட் டெவலப்மெண்ட்ஸ் இன் வெனிசுலா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஒரு அறிக்கை மட்டும் விட்டுருக்குறாங்க. ஒரு அமைதி நிலவணும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்தியாவோட நிலைப்பாடுல என்னவா இருக்குது? ஐநாவோட நிலை பார்வை எப்படி இருக்குது இதில்?
இப்போ ஐநாவை பொறுத்தளவில் யூஎஸ்க்கு வீட்டோ பவர் இருக்கு. ஸோ யூஎன் வழியாக மற்ற நாடுகள் அழுத்தம் போட்டாலும் யூஎஸ்ஏவை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வீட்டோ பவர்ஸ்லாம் இருக்கிறனால ஒன்றும் பண்ண முடியாது. மற்ற நாடுகள் ரொம்ப கவனமாக இருக்காங்க. இந்தியா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க. இப்போ ட்ரம்ப்போட இந்த நேத்து அவர் பேசின விஷயம் பார்த்துருப்பீங்க.
எனக்கு தெரியும், என்னோட கவலை என்னன்னு மோடிக்கு தெரியும் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஆமா, இவரு லின்சி கிரஹாம் அப்படின்ற ஒரு யூஎஸ் செனட்டரோட ட்ரம்ப்பும் அவரும் சேர்ந்து பேசுறாங்க. அப்ப அந்த லின்சி கிரஹாம் என்ன சொல்றாரு, நீங்க போடுற அந்த அழுத்தங்கள்லாம் நல்லா ஒர்க் ஆகுது. ஸோ ரஷ்யா இது வரைக்கும் அவங்க இந்த மாதிரியான அழுத்தத்தை அவங்க ஃபேஸ் பண்ணதே கிடையாது. குறிப்பா இந்தியாவும் பார்த்தோம்னா இப்ப அங்கிருந்து வாங்கக்கூடிய எண்ணெயெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. இந்தியாவோட அம்பாசிடரை நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மீட் பண்ணேன். அப்போ அவர் என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த மாதிரி ரஷ்யாட்டிருந்து வாங்கக்கூடிய எண்ணெயை கம்மி பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதனால ட்ரம்ப் கிட்ட சொல்லுங்க, சொல்லி இந்த டேரிஃப்லாம் கம்மி பண்ணுங்கன்னு அவர் என்கிட்ட சொன்னதா அவர் சொல்றார். அந்த லின்சி கிராம் அப்படின்றவர் சொல்றார். உடனே ட்ரம்ப் என்ன சொல்றாரு, ஆமா Modi he's a good guy அப்படின்ற எப்போ மாதிரி அப்படி ஆரம்பிக்கிறாரு, ஹீஸ் அ குட் கை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மோடிக்கு தெரியும் நான் சந்தோஷமா இல்லை அப்படின்ற விஷயம் தெரியும். ஸோ என்னை சந்தோஷப்படுத்தணுன்றதும் அவருக்கு தெரியும் அப்படின்ற ஆங்கிள் பேசுறாரு. கடைசியில ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய எண்ணெய் வாங்கினாங்கன்னா இன்னும் நிறைய டேரிஃப்ஸை போடுவோன்றதையும் அவர் பேசுறாரு. ஸோ ஒரு மிரட்டலும் பார்த்தோம்னா அந்த இடத்துல இருக்கு.
இருக்கு.
ஸோ அதனால இந்தியாவை பொறுத்தளவுல இந்த சிக்கல் இந்தியாவுக்கு இருக்கு. ஏற்கனவே 50% டேரிஃப் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நமக்கு நஷ்டங்களும் வந்துட்டு இருக்கு. ஓவராலா பெரிய பாதிப்பு இல்லைன்னா இந்தியன் மீடியால பேசுறாங்க. யூஸ்வலா இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கும்போது உடனடியாக இம்பாக்ட் தெரியாது, ஒரு 2 இயர்ஸ் ஆகும்போது தான் தெரியும். யுக்ரைன் ரஷ்யா போர் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பொருளாதார அழுத்தங்கள் போடுறாங்க ரஷ்யா மேல. உடனே தெரியல, உடனே பார்க்கும்போது பாருங்க இந்த அழுத்தங்கள்லாம் தாண்டி ரஷ்யா வளர்ந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா ரஷ்யா பாதிப்பை ஃபேஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான எக்கனாமிக் ப்ரெஷர் போடும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் தெரியும் என்ன தாக்கம் இருக்குன்னு. ஸோ அதனால இந்தியாவுக்கு அந்த சிக்கல் இருக்கு. ஸோ ட்ரம்ப்பை கொஞ்சம் குவைட் ஆக்கணும், முதல்ல இந்த டேரிஃப்ஸ் எல்லாம் கம்மி பண்ணணும். நமக்கு ஏற்கனவே அந்த வேலை இருக்கு.
அப்ப இதில் எடுத்த நிலைப்பாடு சரிங்கிறீங்களா நீங்க?
நீங்க வேற என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஜனநாயகத்துக்கு விரோதமானது,
ஸோ நம்மளும் தோழர்கள் மாதிரி களத்துல இறங்கி போராடலான்றீங்களா?
அமெரிக்க ஏகாதிபத்தியமே.
அமெரிக்கா ஏகாதிபத்தியத்துக்கு எதிரா அது பண்ணலாம், ஆனா அது யூஸ் இல்லைல்ல. இப்ப
ஓகே, ஜியோ பொலிட்டிக்கலா அதை நம்ம அதை மூவ் பண்ண முடியாதுன்றீங்க இந்தியாவால.
எந்த நாடாலையும் எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஏன் British prime minister Keir Starmer பார்த்தோம்னா ரொம்ப கவனமா பேசுறாரு. பிரெஞ்சு பிரசிடென்ட் பார்த்தோம்னா அதை சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. யூரோப்ல எல்லாருமே குவைட்டா இருக்காங்க, இந்தியா ரொம்ப குவைட்டா இருக்காங்க. எதிர்த்து பேசுறதுன்னு பார்த்தோம்னா ரஷ்யா, நார்த் கொரியா, அப்புறம் சைனா, இவங்கெல்லாம் அதை அப்போஸ் பண்றாங்க.
சைனா என்ன சொல்றாங்க இதுல?
ஸோ அப்போ எல்லாருக்கும் தெரியுது இல்லை ஏதோ சிக்கல் இருக்கு. ட்ரம்ப் பண்றத யாரும் ஏத்துக்க மாட்டாங்க, உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் தெரியும் அது அவர் பண்றது நியாயம் இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியும். அதுவும் குறிப்பா இந்தியா ஒரு காலத்துல வெனிசுவேலாவோட நம்ம க்ளோஸா கூட இருந்திருக்கோம்.
ஆமா,
ஒரு 5-6 இயர்ஸ் முன்னாடி நிறைய ஆயில் அங்கிருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா அமெரிக்கா இந்தியா மேல அழுத்தம் போடுறாங்க, வெனிசுவேலா மேல அழுத்தம் போடுறதுக்காக இந்தியா மேல அழுத்தம் போடுறாங்க.
ஓ,
ஸோ நம்ம அங்கிருந்து வாங்கக்கூடிய எண்ணெய்களை கம்மி பண்றோம், ஆயில் இம்போர்ட்டை கம்மி பண்றோம், வெனிசுவேலா இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயை கம்மி பண்றோம். ஸோ அதனால ஒரு காலத்துல நமக்கு வெனிசுவேலாவோட நல்ல ரிலேஷன்ஷிப்புமே உண்டு. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் குவைட்டா இருக்கோம்னா நமக்கு ஒன்று, வெனிசுவேலாவை சப்போர்ட் பண்றதால நமக்கு ஒரு லாபமும் கிடையாது. வெனிசுவேலா கிட்ட இருந்து நம்ம கிடைக்கிறது ஒன்றும் கிடையாது இன்னைக்கு. ரெண்டாவது, நம்ம ட்ரம்ப்பை பகச்சிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே ட்ரம்ப் நம்மளை வந்து டஃபா டீல் பண்றாரு. 50% டேரிஃப் போட்டிருக்காரு. இவர் லின்சி கிராம் சொன்ன மாதிரி அந்த அம்பாசிடர் பேசி எடுத்து டேரிஃபை கம்மி பண்ற முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. இந்தியன் கவர்மெண்ட் அந்த முயற்சியில தான் இருக்காங்க, இந்த டேரிஃப்ஸை எப்படி கம்மி பண்ணலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ட்ரம்ப்போட போய் சண்டை போட்டோம்னா ட்ரம்ப் கோவப்பட்டு வேற ஏதாவது பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்னு தெரியல. இந்த டேரிஃப்ஸ் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தானே. ஸோ அதனால சொல்றது ஈஸி. நியாயம்னா என்ன, எப்படி ஒரு நாட்டோட அதிபரை போய் நீங்க தூக்கலாம், ஸோ அதுக்கு எதிராக இந்தியா பேசணும்லாம் சொல்லலாம். ஆனா இப்ப let's say ஒரு 10% டேரிஃப் இன்க்ரீஸ் பண்றாங்கன்னு வச்சுப்போம், இல்லைன்னா வேற ஏதாவது அழுத்தம் போடுறாங்கன்னு வச்சுப்போம் இந்தியா மேல, அப்ப பாதிக்கப்பட போறது யாரு?
இங்க இருக்கிற மக்கள் தான்.
சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. அவன் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்றாங்கன்னா நமக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படும். இப்போ ஒன்றும் இல்லை, ரஷ்யா மேல ப்ரெஷர் போடணும், அதுக்காக இந்தியாவை நெருக்குறாங்க, ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்காதீங்கன்றாங்க. ஸோ இப்போ இந்தியா என்ன பண்றாங்க, ரஷ்யாட்ட இருந்து இம்போர்ட் பண்ற எண்ணெய் நம்ம கம்மி பண்ணிட்டோம். இந்த லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸ்ல நம்ம கம்மி பண்ணிட்டோம். ஏறக்குறைய 30% நம்ம குறைச்சிட்டோம், ரஷ்யாட்ட இருந்து வாங்கக்கூடிய எண்ணெயை கம்மி பண்ணிட்டோம். அப்போ நம்ம நிறைய பணம் செலவழிக்கணும்னு அர்த்தம். ரஷ்யாட்ட இருந்து வாங்கணும்னா நமக்கு கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம ரஷ்யாட்ட இருந்து வாங்கலாம்னா நமக்கு அதிகமாக பணம் போகும். ஸோ அதனால அமெரிக்கா நம்ம மேலே ப்ரெஷர் போட்டாங்கன்னா நம்ம மக்களை தான் அது கடைசியில் பாதிக்கும். ஸோ இந்த சிக்கலும் இருக்கு. அதனால ட்ரம்ப் போய் ஏன் நீங்க கேள்வி கேட்கல, ஏன் அடங்கி போறீங்க, அப்படியே இந்த அக்ரஸிவா ரியாக்ட் பண்ண, அது சொல்றது ஈஸி, செய்ய முடியாது. அதான் சிக்கல். இங்கேயே எடுத்துக்கோங்க, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். தமிழ்நாட்டிலே கம்யூனிஸ்டுகள் திமுக எதிராக பேசுவாங்களா என்ன?
பெருசா பேசுறது இல்லை, பேசுறாங்க, பெருசா பேசுறது இல்லை.
இப்போ நீங்க அமெரிக்காவுக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்க, இங்க திமுக எதிராக போராடி பாருங்களேன், பெருசா ஒரு போராட்டம் நடத்துங்களேன், பெருசா பண்ண மாட்டாங்களே. ஏன் பண்ண மாட்டாங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில இருக்கும், நமக்கு திமுகவோட தேவை இருக்கு. இந்த கணக்கெல்லாம் பிளான் பண்ணி தானே அவங்க பண்ணுவாங்க. அமெரிக்காவுக்கு எதிராக இங்க போராட்டத்துல ஒரு பிரச்சனை இல்லை. ட்ரம்ப் கோவன் பண்றாரு.
திருச்சியில கோவன் பண்றாங்க.
ஸோ இப்போ கோவனுக்கு தெரியும் இது திமுக அந்த லாஸ்ட் 4 இயர்ஸ் திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல, என்ன பேசிட்டாரு ஒரு பெருசா. ஸோ அமெரிக்காவை எதிர்த்து பேசினா ட்ரம்ப்புக்கு ஒன்றும் தெரிய போறது இல்லை, அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க அவரை. இங்க பண்ண முடியாது இல்ல. ஸோ அந்த ஒரு சிக்கல்லாம் இருக்கு.
ஓகே, ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருந்தீங்க, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.